నీళ్ళంతా తీసే దీది.
కొంచెం
తల్రు బార క్యాని.
తల్లిన అప్పని పోయి. Hi friends.
అయ్యో.
ఏ మొట్ట ఒత్తి. எனக்கு பிஸ்கட் வேணும், வாங்கித்தா.
ஒரு லைக்.
நம்ம ஃபோன் பத்தி உனக்கு தெரியுமா?
ஒருத்தர் வருஷம் இருக்கா?
Hello, hello, hi.
Hi friends.
எங்க இருக்கீங்க அக்கா? கோவில்ல.
கோவில்ல இருக்கோம்.
குலதெய்வம் கோவில்ல இருக்கோம்.
குலதெய்வ கோவில்ல இருக்கோம். பெருங்கட்டூர், நரசிம்மாபேட்டை, தென்கிழங்கி, வெம்பாக்கம்.
ஏய்.
పొంగల్ పెట్టినారా తిరునాళ్ళకా?
ఓరా పెట్టేసినారా?
வாசன், என்ன வாசன்?
అది செல்லு செல்லு.
கிருஷ்ணா அண்ணா வாசன். இதான் கிருஷ்ணா அண்ணா.
அதான் சொன்னமே, கோவில், குலதெய்வம் கோவில்.
குலதெய்வம் கோவில்.
என் தம்பி வரல.
பெருங்கட்டூர். திருவிழா 10ஆம் தேதி வரல, அதனால நாங்க இப்போ வந்திருக்கோம்.
பூண்டு உரிச்சு சாப்பாடு.
பூண்டு உரிச்சிருக்கிறோம்பா.
பூண்டு, பூண்டு உரிச்சிருக்கிறோம்பா.
உரிச்சின்னுக்கிறோம்ல, உரிச்சின்னுக்கிறாங்கோ.
நாங்க தான் வச்சுருந்தோம்.
நீ உரிக்காத.
இப்படி வச்ச நான் பிடிச்சிருந்தேன்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு. கோவிலுக்கு வந்தாச்சு.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இல்ல, இனிமே தான் சாப்பிடணும்.
ஏங்க சாப்பிட்டீங்க செவனவ?
இல்ல, இல்ல. சமைச்சாதான். ஏய், பா.
ஏய், எழுந்து போ.
ஏய், కిందనే పెట్టావా? బాగా తెలిసింది కిందనే. అందరూ.
என்ன தெரியலக்கா.
நீ அப்படியே கொஞ்சம் எட்டி எட்டி பார்த்து.
ஏய்.
நீ போ, நீ போ. இதோ வந்துட்டேன்.
என்ன சமையல்? என்னது? கோழி. நாட்டுக்கோழி.
ரெண்டு
நாட்டுக்கோழி அடிச்சு.
ஏய், படி.
சாப்பாடு, நாட்டுக்கோழி கறி குழம்பு. நம்ம லைவ் போறவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் செய்யாண்டி.
இல்ல, அது மேண்டா தெரியல.
நம்ம லைவுக்கு வரவங்க எல்லாரும் லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்வி இல்ல.
செல்விலாம்
வரல.
செல்விலாம் வரல, வரல. Slab video. Like, like, like போடுங்க. சொல்லுங்க.
லைக் போடுங்க.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆக, அவன் சப்தவாக டபாக்கா.
லைவுக்கு வரவங்க லைக் போடுங்க. ஏன்க்கா தெரியல, தெரியல. அவங்களோட பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய பொண்ணு உங்க பொண்ணா? இல்ல, இல்ல. ஏன் அது இது மேடம் మిమ్మల్ని నా కూతుర్లా మేడం?
Hi friends.
என் பொண்ணுலாம் கிடையவே கிடையாது. நாத்தனார்.
அஜுர்கா.
இது. Hi, hi.
Phone எடுக்கிறான். ஆ? வரான்றான். வரலையா? தண்ணிடா. வராது, எங்க
ரெண்டு பேரும் முகமும் ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டு பேர் முகமுமா? என் முகம், இந்த பொண்ணு முகமா? ஆ?
இல்ல, அந்த பொண்ணு முகமா? இல்ல.
நீ குரங்கு, குட்டி குரங்கு.
இந்த பொண்ணு தான். இது என் பொண்ணுலாம் கிடையாது. நாத்தனார், நாத்தனார். ஹாய் மோ.
இது வந்து கப்பு, அந்த அக்கா.
ஹிந்தில பண்ணிட்டு தெரியல. உங்க சேனலை உலகமெங்கும் புகழ் பெறும். நன்றி, நன்றி. நம்ம சேனல் வந்து உலகமெங்கும் புகழ் பெறுமா? Thank you. இந்தா, ఇచ్చే. పూండు ఇచ్చే మా పెదాం దాన్ని.
ఓ, నీది నాది ఒరే మేరా.
నాది సపోర్ట్.
జుడుకా, ఓని చెప్పింది.
எல்லாரும் சேர்ந்து
நீங்க யாரு சொல்றீங்க?
మో.
மா.
ஆனா உங்க பொண்ணு ஃபேஸ் கட் அப்படியே இருக்கு.
திவ்யா இல்ல, தீபிகா. திவ்யா பொண்ணு இல்ல, தீபிகா. ஐயா, ஐயா, என்ன குமார், என்ன குமார், அசிங்கமா போச்சு.
ஏய், சொல், லைவ்.
வணக்கம் நண்பர்களே, லைவ் வரனா லைக்,
லைக், என்னடா உனக்கு?
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க.
காமெண்ட் பண்ணுங்க.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்.
காமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
உங்களுக்கும் ஒரே மூக்கு ஒரே முகம். மகாத்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரே மூக்கு ஒரே முகமா?
யாரு?
மகாத்மா காந்தி தெரியும்ல? ஆ? இதோ பார்த்தாண்டது லைவ். இந்த பூண்டூரி தான் மாடல் தானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ఆహా, కింద టైప్ పడతారు అంతే. అదేలే. అదో అదే అక్క మన మొఖం.
டீட்டெயிலாக ஒன்று சொல்லணுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான்.
ஏய், ஏந்து போடா. நினைக்கிறாங்க என்ன?
நான் இருப்பேன், உனக்கு என்ன வந்து?
சொல்லு சொல்லு, லைவுக்கு போறோம்.
நம்ம லைவுக்கு வரணும்னா லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம.
மறக்காம.
Village Girl.
வில்லேஜ்களை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைட் போடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, லைட் போடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணணுமா? ஆமா ஆமா. ஃபர்ஸ்ட் லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் லைக் போடுங்க.
அது மியூட் ஆகுது.
மன மாட்டாதுங்க.
ஆ, மன மாட்டாது.
ஏய், இந்தா பச்சைக்கிளி.
ஏய்.
என்ன அது ஒண்ணும் தர, அவள்தான் இந்தா. ஓ, சொல்லுவா. லைட் போடுங்க.
லைட் போடுங்க.
என்னது? இதாவா?
லைட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கோவில் திருவிழா, கோவிலுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க. ஆமா, கோவிலுக்குள்ள இல்ல, கொஞ்சம் வெளியே வராண்டா மாதிரி சமையல் செஞ்சுன்னு இருக்கணும். சாப்பாடு என்ன, இது கோழிலாம் காவு கொடுப்போம், அந்த இது லைவ்ல போடலாம்.
அண்ணா போடலாம்.
லைவுக்கு லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பூண்டு உரிச்சுட்டு இருக்கோம், உரிச்சிக்கினே ஒரு
பூண்டு உரிக்கணும் எப்பவுமே.
நம்ம லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுதான் உன்ட்ட மேரேகா முதல்ல கொட்டி தரவாள் விண்ணி.
அப்போ பொம்பர் வாங்கிட்டா, பொம்பர் வாங்கிட்டா. அப்போ கம்முனு இரு, பொம்மர் வாங்கிட்டா. ஐதா சொன்ன மாதிரி.
என்னது?
என்னது?
ஐதார சொல்லணும்.
ஐவா சொன்னா தெரியும். நம்ம லைவுக்கு வரங்க, லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் கண்ணாடி முதல்ல.
மறக்காம Village Girl YouTube channel
subscribe பண்ணுங்கள்.
பண்ணிக்கோங்க.
திருவிழா.
நான் கொஞ்சம் வேற.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. இது எப்படி இருக்கு?
ஒருத்தர் தான் இருக்கிறாங்கப்பா லைவ்ல. எல்லாம் வந்தவங்கெல்லாம் விரட்டி விட்டான் ஜெயவேலு.
இல்லக்கா, நீ தப்பா பேசுறக்கா. நான் அப்படியாப்பட்ட ஆள் இல்லக்கா.
லைக் போடுங்க.
லைக் போட்டீங்க, உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டிபி பண்ணுங்கள், காப்பி பண்ணுங்கள், டீ குடிங்கள்.
ஏய், வாங்க நம்ம லைவுக்கு.
ஒன்பது பேருக்கா?
லைக் போட்டுட்டு போங்க.
லைவுக்கு வரலாம், லைக் போட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்படுகிறதா உங்களுக்கு? தேவைப்படுகிறதா? இல்லை, நான் இப்படி போட்டுக்கிறேன்.
லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
லைவுக்கு வரலாம்.
கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்களே.
கையடா முதல்ல. ஜல்லி
கையா. எங்க தங்கைங்கள்.
தங்கைகள்.
இது அக்கா, இது தங்கச்சி எனக்கு. நான் தான் நடுவு.
ஃபர்ஸ்ட் பாருங்கள். ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டில் இருக்கு. செகண்ட் அக்கா இது, மூணாவது நானு, ஃபோர்த்து வந்து இது.
சொல்ல தேவையில்லை.
நான் வந்து தேர்டு.
லைவுக்கு வரலாம்.
லைக் போட்டு
போடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வில்லேஜ் கேர்ளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Village Girl 29, 28 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போதைக்கு போ ஜெயவேல், விடையெடுக்கிறேன்.
Hi friends.
காலைல போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க.
லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க, காமெண்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா?
பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணவே மாட்டீங்க.
லைக் போடுங்க.
எங்களுக்கும்
கமெண்ட் பண்ணுங்க.
ஃபன்னா இருக்கும்ல, ஏன் கமெண்ட் பண்ண மாட்டீங்க?
வரும்போது பிபி கேட்கும், போகும்போது பலூன் கேட்கும்.
ஒரு சுத்தி வச்சு டிப் டாப் போய்.
இதோ பாருங்க பூண்டு.
நீ
இது பூண்டுங்க, இது வாய்ங்க.
அப்படியே சாப்பிடுங்க.
சூப்பருங்க, சாப்பிட்டேங்க.
ఏ, ఆ రోజు దేవి జయవేలు ஒரு బొమ్మకి అప్పుడు మీ అమ్మ నిన్ను కొట్టింది కదా, దానిలో ஒரு వార్త చెప్పింది, కొట్టింది లేదు దానికి, అది మట్టుమే లేదు. చెప్పింది, దానికి అది మట్టుమే లేదు, అది లేకుండా అలా.
பைத்தியம் அது.
ஓய்.
Sister.
அவள்தான்.
அண்ணா, ஓய்.
Sister, hi.
Hi from sister, நாங்க செய்யார்.
நாங்க செய்யார், செய்யார் அண்டு பையனர்.
நம்ம லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
మనం
Today challenge, today challenge, அட்டு புக்கு சேலஞ்சு. லைக் போடுங்க, போடுங்க, லைக் போடுங்க.
బిక్కరని పోయేం.
டுடே சேலஞ்சு, அட்டு புக்கு சேலஞ்சு, போடுங்க, லைக் போடுங்க.
கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
ఇందా ఇది ఉండాలా?
கமெண்ட் பண்ணுங்க.
వాడు అక్కది.
Do you know?
அக்கா, இந்தாக்கா.
You know English? No, no.
No, no, no.
Only Tamil.
Only Tamil.
நாங்க தமிழ்.
நீங்க இங்கிலீஷா?
ஒன்லி தமிழ்ல தெலுங்கு தமிழ். படி யாது தெரியாது, படிதான் தெரியும். ஆஹா.
யார் அந்த?
பேசதான் தெரியும், யாது தெரியாது.
வெள்ளைக்காரியா?
இப்படி பார்க்காதடி.
யார் அங்க வெள்ளைக்காரி? I Do not know Tamil, only English.
யாரு?
Okay, okay. எங்களுக்கு ஒன்லி தமிழ்.
எங்களுக்கு ஒன்லி தமிழ். பேசினா தமிழ்ல பேசுங்க.
<laughs> My mother tongue is Malay. அவங்க மதர் டங்க் மலேவா, மலையாளம். நாங்க எல்லாமே தமிழ், தமிழ்.
நாங்க தமிழ் தெலுங்கு பேசுவோம். நாங்க தமிழ் தெலுங்கு பேசுவோம்.
I don't know. யார் அந்த வெள்ளைக்காரி நானா?
என்ன மறைச்சிடுறீங்க நீங்க, அப்படி ஒருத்தங்க ஒன்றும் தெரியும் நம்மளுக்கு.
என்னது இது வந்து இது?
Hi friends.
Malay is my mother tongue. அவங்க அம்மாவோட லாங்குவேஜ். நம்ம லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டுடே சேலஞ்சு, லைவுக்கு சேலஞ்சு, போடுங்க, லைக் போடுங்க. அப்பா, இடம் கிடச்சிச்சு, இடம் கிடச்சிச்சு. இதே போதும் நம்மளுக்கு.
இடம் விடாத.
ஏய், ஏந்திரா அந்த பக்கம். தீபுக்கு உந்தாடு போ.
டுடே சேலஞ்சு, அட்டு புக்கு சேலஞ்சு, போடுங்க, லைக் போடுங்க. இப்ப கரு நீ.
ஏய், நகர்றா, అటు పో కొంచెం. ఈ ముట్టి తట్టి అప్పుడే నా ఇటు నడువులో నీ మొగం తెలుసురా.
டுடே சேலஞ்சு, அட்டு புக்கு சேலஞ்சு.
காலையில் லைவ்ல கருப்பாயா இருந்தது, இப்போ வெள்ளைக்காரியா மாறிட்டாங்க.
நானு.
இப்போ கொஞ்சம் வெளியே இருக்கிறதால கொஞ்சம் பிரைட்டா தெரியும், வேற இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. நீங்கள் எந்த ஊர்?
செய்யார்.
செய்யார்.
அக்கா எப்பவுமே வெள்ளையா தான் இருக்கும்.
ஓ, என்ன சொல்றாலும் நான் தான் காலையில லைவ் போட்டேன். அது வீட்டுள்ள இருக்கிறதுனால அப்படி தெரியும். வெளில வந்தா கொஞ்சம்
என்ன சொல்றாங்க?
எல்லாம் உன்னல்ல, அக்காவை தான் வெள்ளையாகுது. நீ பேண்டா.
கருப்பாய்.
நீங்கள் எந்த ஊரு? செய்யார் டூ பையனர்.
யாரு சொல்லுங்க? அவளுக்கு நான் தான், நான் தான் சொல்றேன்.
என் பெயர் மாணிக்கம். ஆ, சொல்லு ஜெயவேல். என் பெயர்.
என் பெயர் ஜெயவேல்.
இவன் குசு விட்டால் பயமில்ல.
చూడు, ఆనా என்ன చేస్తాను, పుట్టు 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 పుట్టుని చేస్తాను.
நான் மலேசியா. நீங்க மலேசியா,
நாங்கள் செய்யார். மலேசியா, நாங்க சிங்கப்பூர்.
இங்க தமிழ்நாட்டுல
ஏன் தெரியுமா சிங்கப்பூர் அங்க வச்சாங்க? அங்க சிங்கங்கள்லாம் இருக்கும், அதுதான் சிங்கப்பூர் வச்சாங்க. ஊருக்கு அர்த்தம் சொல்லணுமே, அங்க பூனா இருக்கும், அதுதான் சிங்கப்பூர். டுடே சேலஞ்சு, அட்டு புக்கு சேலஞ்சு.
மாப்பிள்ளை நீ என்ன
சொன்னாலும் எனக்கு வேண்டாம் பொண்ணு. ஓகே, வேண்டாம். அது ஏதோ ஒரு கமெண்ட். உண்மைதான். நீ சும்மா தான் தமிழ் பேசினே இருக்கிற, அதனால வாய் அடைக்குது.
டுடே சேலஞ்ச், டுடே சேலஞ்சு, அட்டு புக்கு போடுங்க, லைக் போடுங்க, போடலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுவும் போடலாம்.
అంతే, இந்த
இந்தாக்கா.
கண்ணால என் கண்ணால போட்டு.
கண்ணாடி பூவே நீ தாண்டி, உன்னோடு நான் ஒன்னாக வேணும், வேற எதுவும் வேணாண்டி. அடி கண்ணாடி நீ அழகிய நெஞ்சால் ஆடுதே.
கண்ணாடி நீ அழகியே.
அழகியே.
லைக் போடுங்க, லைக் போடுங்க.
லைக் செய்யாண்டி, சப்ஸ்கிரைப் செய்யாண்டி.
லைக் போடுங்க, லைக் போடுங்க. மாப்பிள்ளை டைம் என்ன ஆகுது?
வாட்சில் என்ன டைம் ஆகுது?
வாட்சியில் வந்து கெத்தா.
என்ன டைம் ஆகுது?
4:30.
4:28. 4:28.
ஏய், யாருடா மாப்பிள்ளைலாம் சொல்றாங்க? யாரு?
4:28. 4:28.
கண்ணு குத்திட்டு போற எட்ரி.
மோகிரா.
4:28.
நம்ம லைவுக்கு உள்ளவங்க எல்லாரும் லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெஞ்சால் ஆடுதே தங்காது.
கொய்யா.
అన్ని క్లియర్‌గా తెలుసు.
తెలియలేదంట.
ఇప్పుడు
ஏய், இங்க டைம் 1:58. அவங்க இதுல அவங்க முத்து முத்துன்றவங்க மலேசியா தானே சொன்னாங்க? ஆ?
లేదు.
கோ, கோ, தெய்கா. பையன் தெய்கா.
உன்னது மலேசியா நம்ம வந்து யார் இதுன்னு பார்க்க. சரி, எங்க டைம் 4:30.
புளி மிட்டாய், புளிப்பு மிட்டாய் వాళ్ళే చెప్పినారు.
நான் மலேசியா.
நான் மலேசியா. நீங்க எந்த ஊரு?
நீங்க தப்பா சொன்னீங்க பா. இங்க 4:28.
நாங்க சொல்றது correct time.
Correct time.
நாங்க சொல்லிட்டோம் கரெக்ட் டைம். நீங்க சொல்லிட்டு தப்பு.
తప్పు టైం.
తెలుగు
మాట్లాడతావా?
మాట్లాడతా.
తెలుగు.
మాట్లాడుతా. మొత్తం తెలుసు మాకు. తెలుగు తెలుసు, మొత్తం తెలుసు. తెలుగు, తమిళ్ తెలుసు.
Hi. Hi, hi.
మీరు బాగుండారా? కూ తిన్నావా? కూ తిన్నారా? కూ తిన్నారా? నీళ్ళు తాగినారా? యాం పులుసు మీ ఇంట్లో? మీ ఇంట్లో యాం పులుసు, యాం కూడు? మీ ఇంట్లో యాం పులుసు, యాం కూడు చెప్పేసి పోనండి. అట్లే లైక్ చేయండి, అట్లే సబ్స్క్రైబ్ చేయండి, కమెంట్ చేయండి.
உங்களுக்கெல்லாம் பேசவே முடியாது நீங்க.
குவைத்துல டைம் 1:50. அது ஒரு இது நாடா, நாடு போல குவைத்துன்றது. சரி, சரி, ஓகே, ஓகே.
இங்க வந்து 4:28 இப்போதைக்கு.
கம்முன்னு உண்டாமா?
నన్ను ఎందుకు ఫస్ట్ కొట్టావు నువ్వా?
సో.
இல்ல, இல்ல.
నేను పొంగల్
తినేను. Super, super.
తినేరా? మావు ఇప్పుడే తినేపోతున్నాం.
మావు పొంగల్, கறி சாப்பாடு, கறி சாப்பாடு తినపోతున్నాం.
ఇప్పుడే
நம்ம லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
లే, కూర తినపోతున్నాం, కూర.
కూర తినపోతున్నాం. కోడి కూర, కోడి కూర. ఏయ్, నువ్వు పోయే, నాకు చూడు పాగే నువ్వా.
ఇదా ఇంకా ఉండదు ఏంది అప్పుండే? సరే.
ఏయ్, మూగి గుట్టి, చిలుగుడి, పుట్టుగుడి. మదియం என்னది?
ఏంటి సాపాడు? ఏంటి సాపాడు? ఏంటి పులుసు అని கேட்டிருக்காங்க. மதியம், மதியம் காரக்குழம்பு.
కారకుழம்பு పులుసు.
தமிழ்லே மிஸ்.
காரக்குழம்பு சாப்பாடு.
మూగి కుట్టి, చలుకుట్టి, పట్టుకుట్టి, మూగి కుట్టి.
ஏய்.
லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மண்ணுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்கள்.
அபு, அபு.
சாமியா, போ சாமி. இதோ, இதோ. நான் ஒரு ரெண்டு ஒன்று அப்படின்ட்டு எடுத்துக்கோ. எடுத்துக்கோ.
லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
నేను ఉంటాను.
நீங்க தமிழ்லயா?
ஆமா, என்ன ஒண்ணு சரியா புரியல. நேனு மட்டும் புரியுது. டியூட்டில ఉంటాனா, அவங்க வேலையில இருக்காங்களா? ஓகே, ஓகே, டியூட்டில இருக்காங்களா?
ఉంటాము.
ఏయ్, నువ్వు వస్తే నీకు అడిగి ఇస్తే తప్పు.
అదే నిన్న
దానికి ఇది
நம்ம லைவ் லைக் போட்டுவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட்டு போங்க.
ஏய், உண்டா.
நீ தான் பாடு.
పనికాడ ఉంటాము. ఓకే, ఓకే, పనికాడనే ఉంటారంట.
పనికాడ ఉండారా? కోల్ గుడిలో ఉండవు, గుడి.
ఏయ్, ఉండాలి కదా, ఎట్ట పురితది తమిళ தானடி ఊరిగా.
వీళ్ళు వచ్చి మలేషియా, తెలుగు మలేషియా.
அது செல்வி அங்க.
ఏయ్, ఏయ్, పాపా.
செல்வி வந்து காலேஜுக்கு போய்க்குது, கோவிலுக்கு வரல.
செல்வி யார் செல்வி? செல்விலாம் யாரும் இல்லைங்க. ఏంటి చదువుతున్నావు? என்னது, என்னதோ தெலுங்குல அனுப்பியிருக்கிறாங்க.
ఎండి చదువుకుతున్నా.
சண்டை போட்டுக்கிறாங்க.
எத்தனை చదువుతున్నావా?
చదువుతున్నారా? சொல்லு.
నా వచ్చి ఆరా చదువుతున్నా.
நீ சொல்லு. நீ சொல்லு.
நான் செவன்த் படிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா.
ஏய், கட் பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம்.
சரி பாருங்க, இப்ப நம்ம கோயிலுக்கு தான் வந்திருக்குமா? இப்ப கோயில் தான் சுத்தி காமிக்க போறோம்.
இப்போதைக்கு ஜுவல்லரி.
கோயில் சுத்தி காமிக்கலாமா?
இந்த பொங்கல் வைக்க.
இப்போ எல்லாத்தையும் தான் சுத்தி காமிக்க போறோம் நம்ம. இங்க பாருங்க, பொங்கல் வைக்கிறாங்க. இங்க பாருங்க, காய்கறி எல்லாத்தையும்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு ஜுவல்லரி.
இந்த பாருங்க, இவங்கெல்லாம் தான் ஆம்பளை பாருங்க.
ஆம்பளை.
இதோ இது பொம்பளை தான்.
ஆம்பளைங்க, அதாங்க பொம்பளை. இது ஜுவல்லரி.
இதெல்லாம் ஆம்பளை. பாருங்க, இதுதான் நம்ம கோயில். வாங்க, போ காய்ஸ், எல்லாரும் வாங்க, போலாம். இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் நாங்க.
போதும், போயா.
திருவிழா அன்னைக்கு வந்திருந்தா இன்னும் செம்ம கூட்டம், செம்ம
செம்மையா அன்னைக்கு
வந்திருக்கோம்.
இப்படிக்கு ஜீவலை.
ஏய் கிரிடா.
இதோ பாருங்க, கோவிலுக்கு காட்டு. ஏ, கோவில்.
இதோ பாருங்க கோவில். கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆனா அப்படியே காட்டாங்க பாரு. ஒருத்தர் ஏந்திங்களே.
தமிழ்ல அனுப்புங்க, தமிழ்ல அனுப்புங்க. உண்டுக்கா.
தமிழ் அனுப்பாண்டி பா.
ஏய், மூஸ்க்கும் தமிழ்ல மாட்டாரு சொப்புதுங்க. பாருங்க, இந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
இதான் பெருங்கட்டூர் அசனமனாப்பேட்டை வெம்பாக்கம் தென்கிழங்கு.
இதோ அஸ்னா.
சாமி காமிக்கிறோம், வாங்கள் உள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் உண்டா, உள்ளதான் போறோம் நம்ம.
தான் குலதெய்வம். சாமி காட்டு. இதான் சாமி, எங்கள் குலதெய்வம். பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
உண்டா? அப்புறம்
வணக்கம் நண்பர்களே.
அப்புறம்
பக்சன்னா பக்சன்னா பக்சன்னா.
கோவிலுக்கு நம்ம உள்ள போய் காமிச்சாச்சா? நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். குலதெய்வ கோவிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஃபங்க்ஷன்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை, கண்ணாடி எதா?
ஆ, கண்ணாடி ஏதா? கண்ணாடி இது.
இப்போ கோழி இது பண்றல, அதுல வீடியோ எடுக்கலாம்.
ஏ நீங்க
அப்பா எங்கம்மா தெரில.
இதோ பாருங்க, இதுதான் எங்க கோவில்.
அப்பா எங்கம்மா கோவில் என்ன?
ஃபங்க்ஷன் அதான் சொன்னேனே, சும்மா தான் நாங்கள் வந்தோம்.
சும்மா. ம். சரி வா, இதோ லைவ் முடிச்சுட்டு அந்த இது வீடியோ எடு.
Okay, bye friends.
நம்ம லைவ் இது நம்ம லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
சப்ளை செய்யாண்டி வீடியோ இப்போதைக்கு.
லைவ் கால்னா லைக் போட்டு வாங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க.
இது இந்த வண்டியில தான் நம்ம வந்திருக்கோம்.
இதோ பாருங்க நண்பர்களே. Hero, HRO hero.
ம், இந்தா.
ஆமா ஆமா, 14 பேர் பார்க்குறாங்க, கமெண்ட் பண்ணல. நம்ம லைவ் போகிறவங்க லைக் போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாய். தாத்தா மட்டும் தனியாக கிடக்குறாரு.
தாத்தா பாருங்க, தனியா உக்காந்துக்கிறாரு. லைக் பண்ணுங்க.